சிதறி கிடந்த சீக்கியர்களை ஒன்று திரட்டிய மாவீரன் சத்ரபதி சிவாஜியை போன்று பாரத நாடு முழுவதும் ஆங்காங்கே சிதறி இருக்கின்ற இந்த பாரத திருநாட்டினுடைய மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி இதன் மூலம் நமது பாரத நாட்டினுடைய வளர்ச்சியை இந்த உலகிற்கு எடுத்துக்காட்டிய நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய கேபினட் அமைச்சரவையில் இருக்கின்ற நமது தமிழகத்தை சார்ந்த மரியாதைக்குரிய அம்மையார் நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சராக இருந்து நடத்திய ஒரு மிகப்பெரிய GST புரட்சி. GST என்றால் சரக்கு மற்றும் சேவை வரி. என்ன வரிங்க? சரக்கு மற்றும் சேவை வரி. இந்த வரியை குறைத்து உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். எப்படி ஏற்படுத்தியிருக்கிறாங்க? GST பலவிதமான GST இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா சுங்க வரி இருக்கு, கலால் வரி இருக்கு, மதிப்பு கூட்டு வரி இருக்கு. இப்படி இருந்த எல்லா வரிகளையும் ஒருங்கிணைத்து GST என்று ஒரே ஒரு அமைப்புக்குள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு புரட்சியை செய்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு அம்மையாரை பார்த்து சொல்றாங்க இங்க இருக்கக்கூடிய கட்சிங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும் நல்லா. நாம யார பேசுவோம்? அவங்க சொல்றாங்க அந்த அம்மையாரை பார்த்து கேரக்டர் அசாசினேட் பண்றதுல நம்முடைய தமிழகத்தை தவிர வேற யாரும் முன்னாடி வரவே முடியாது. என்ன சொன்னாங்க தெரியுமா? நம்முடைய நிதி அமைச்சரை பார்த்து ஊறுகாய் மாமி, ஊறுகாய் மாமி என்று சொல்லி அவரை கேரக்டர் அசாசினேட் செய்தார்கள். ஆனால் இந்த பாரத திருநாட்டினுடைய இதயமாக கருதப்படுகின்ற பாராளுமன்றத்திலே அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் நிதி அமைச்சராக இருந்து தாக்கல் செய்கிற பணம் மட்டும் 250 லட்சம் கோடி நிதி தாக்கல் செய்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய பெருமை யாரிடத்தில் இருக்கிறது? ஒரு தாய்மார்களுக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஏன் கொடுத்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு? தமிழ்நாட்டிலிருந்து ஒரே ஒரு எம்பி கூட கிடையாது சார். ஒரே ஒரு எம்பி கூட இருந்தா இல்ல. ஆனாலும் தமிழகத்திற்கு மரியாதை வழங்கியிருக்கிறார் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவன் சொல்றான் அமெரிக்காக்காரன், அடே அவன் ஒரு காலத்துல மோடிக்கு வந்து நாட்டுக்குள்ள இறங்குறதுக்கே அனுமதி கொடுக்காத இருந்தவன் வா வா வான்னு சொல்லுவாங்களே, வடிவேலு சொல்ற மாதிரி இன்னைக்கு சிவப்பு கம்பளம் விட்டு பாரத பிரதமரை என்னுடைய நாட்டிற்கு வர வேண்டும் என்று கெஞ்சுகிறார். ஆனால் நம்முடைய பாரத பிரதமரோ இன்று வரைக்கும் மறுத்துக் கொண்டிருக்கிறார். நான் வர முடியாது, நான் வந்து உனக்கு 50% வந்து வரி விதிச்சுட்டேன், நீ வந்து நான் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு பார்த்தாரு. இவர் என்ன பண்ணாரு? எதை வேண்டுமானாலும் என்னுடைய பாரத நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் அவர் சொன்னார், நான் வந்து பொருளாதாரத்தால அவ்வளவு சாதாரணமா வீழ்ந்துட மாட்டேன் அப்படின்னு நினைச்சு உலக நாடுகளை ஸ்தம்பிக்க வைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய சாதனை செஞ்சிருக்கிறாங்க. ஐயா பேசுறதுக்கு முன்னாடி சொன்னாங்க, நமக்கு முன்னாடி பேசுற ஐயா அவர் என்ன சொன்னாருன்னா, என்னையா இவ்வளவு வரி வந்து குறைச்சிருக்கிறாங்க, யாருமே ஒருத்தர் கூட கையே தட்ட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோட சொன்னாரு. அவருடைய பேச்சு நான் கேட்டேன், கவனிச்சதுல நான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்ன தெரியுமா? இவர்கள் இங்கே பணக்காரர்களாக இருந்திருந்தால், பணத்தின் மீது ஆசை உள்ளவர்களாக இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சியிலே இருந்திருக்க மாட்டார்கள். இங்கே இருக்கிறவர்கள் தன்னுடைய கையில் இருக்கிற பணத்தை கட்சிக்கு போட்டு வேலை செய்து நம்முடைய தேசம் நம்முடைய நாடு என்கிற உத்வேகத்தோடு இங்கே வந்து அமர்ந்திருக்கிற ஒரு ஏழை மகன்களுடைய கூட்டம். அதே போல்தான் பாரதத்தாய் ஏழை மக்களுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செஞ்சு எங்களை திருப்திப்படுத்தியிருக்கிறார். அதனால் தான் நான் பச்சையாக சொல்கிறேன், எங்களுடைய கூட்டம் ஒரு மிகப்பெரிய ஆண்டி கூட்டம். நான் சொல்றேன், ஆண்டி கூட்டம். எங்களிடத்தில் மோதி பார்க்க முடியுமா? நீங்கள் பணத்தை வைத்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், ஆனால் பணத்திற்கு மயங்கவும் மாட்டோம், எங்களுடைய பண்பாட்டு கலாச்சாரத்தை விடவும் மாட்டோம் என்று சொல்லி இங்கே அமர்ந்திருக்கிற எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.